அவ தல தல என்று ததும்பி நிற்கும் பருவமடா.
உன் கண்ணு ரெண்டும் பருவமடா.
பாடிச்சா?
மெயின் வந்து அவங்களுக்கு அந்த உடம்பு சப்போர்ட் வந்து ஏத்துக்கல, அந்த வயசுக்கு வந்து ஏத்துக்கல அந்த உடம்பு சப்போர்ட்.
ம். ஆமா. இந்த வயசுக்கு அவங்களுக்கு வந்து ஏத்துக்கிற சக்தி இல்ல.
அதனால தான் ஒரு ஆனா வந்து கொஞ்சம் ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை.
ஆமா.
அவங்க சின்ன பசங்க அப்படியே துரு துரு துருன்னு இருப்பாங்க.
சின்ன பசங்க மாரி வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஆமா. துரு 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 துருன்னு இந்த வயசுல கூட என்னது வந்தாங்கன்னா பெருக்குறது, நான் பெருக்குறேன், நான் பெருக்குறேன், நான் பெருக்கின்னு இருந்தா கூட என்கிட்ட இருந்து புடுங்கி பெருக்குறேன்னுவாங்க. என்னது நாங்க சொன்ன உடனே, "ஏய் பாப்பா உக்காரு, நான் பெருக்குறேன்னுவாங்க. அந்த மாதிரிலாம் இது பண்ணுவாங்க. எதனா நம்ம ஒரு வேலை செய்யணும், நான் செய்றேன், வேணாம் ஜில்லுன்னு சொன்னோம். கேட்க கேட்க ஒரு ஃப்ரெண்ட்லியா தான் பழகும். அவங்க வயசானவங்க, நாங்க சின்ன பசங்கன்றதெல்லாம் கிடையவே கிடையாது.
அதே மாதிரி யார்கிட்டயும் வந்து டக்குன்னு எதுவும் கேட்டு வாங்கி சாப்பிட மாட்டாங்க.
ஆமா.
அவங்களுக்கு பிடிச்ச ஆளுகிட்ட மட்டும் தான் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
அவங்க வந்து அது யார்கிட்டயும் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க வீட்டுல என்ன இருந்துச்சுன்னா, மரத்துல மாம்பழமா இருக்கட்டும், எந்த ஒரு பழமும் அவங்க வீட்டுல உள்ள மரங்கள்லாம் இருக்கும்.
ஆமா.
அதனால வந்து வெளியே எடுத்து வந்து மறைச்சி, அந்த முந்தானையில மறைச்சி மறைச்சி எடுத்தாந்து, இந்த உனக்கு, இந்த உனக்கு.
முந்தானையில மறைச்சு எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க.
அந்த இதெல்லாம் நிஜமாலே ரொம்ப மிஸ் பண்றோம். எப்படின்னு இப்போ ஆனது நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு எங்களுக்கு.
இதுல அதெல்லாம் நினைக்கும் போது ஒவ்வொன்னா இதுவா இருக்குது நீங்க நினைக்க
வார்த்தையில இன்னைக்கு அவங்க ஃபேமிலியில எல்லாரும் அழுவும் போது நிஜமாலே எங்களுக்கே ரொம்ப மனசு உடஞ்சிச்சு. என்ன சொல்றதுன்னு தெரியல. நம்ம என்ன இருந்தாலும் திரும்பி வரப்போறது இல்லைன்ட்டு இதுவாகி
ஆனா வந்து நாங்க இன்னைக்கு காலையில 6 மணிக்கு அந்த போஸ்டர் போட்டதுல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் கமெண்ட்ஸ் வந்து வந்துட்டே தான் இருக்கு. கிட்டத்தட்ட நான் ஒரு 20,000 கமெண்ட்ஸுக்கு மேல வந்துருச்சு.
ஆனா
இதுல இன்னும் இதுல வந்து
இதுல வந்து அவங்கள நடிக்க வைக்கணுன்ற ஆர்வம் இதெல்லாம் எங்களுக்கு கிடையாது. அவங்க வந்து இந்த மாதிரி எங்க கூட இருந்து நல்லா ஜாலியா சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்கன்னா இன்னும் ஜாலியா இருப்பாங்க.
மெயின் அவங்க வீட்டுல இருக்கிறவங்களே அதை அமைச்சிருக்காங்க.
இன்னும் அவங்களுக்கு ஆமா, மெயினா வந்து அவங்களுக்கு என்னது நடிக்க வைக்கிறது கூட அவங்க வீட்டுல கூட ஒரு நம்ம அம்மா அங்க போனா ஜாலியா இருக்காங்க இப்படிதான் நினைப்பாங்க அவங்க.
ஜாலியா இருக்காங்க,
என்னது ஜாலியா இருப்பாங்க, அதுக்காக போயிட்டு வரட்டும். என்னது நம்ம வீடு தள்ளி ஒரு 3வது வீடு அந்த மாதிரிதான். நம்ம அம்மா இங்க இருந்தாங்கன்னா என்னது அவங்களுக்கு இதுவா இருக்கும். அங்க போய் பசங்களோட சின்ன பசங்களோட நல்லா ஜாலியா பேசிட்டு வரட்டும் சொல்லிட்டு அவங்களே அமுச்சு வச்சிருவாங்க. மெயின் அதுக்குதான். அவங்களுக்கு நடிக்கணுன்றதை தாண்டி இங்க எல்லார்கிட்டயும் நல்லா ஜாலியா சிரிச்சு பேசினா அவங்க வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பாங்க.
ஜாலியா இருக்காங்க.
இன்னும் உடம்பு கொஞ்சம் அவங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கும் தான் நாங்க இது பண்ணோமே. அவங்க நடிக்கணும்னு அவசியம் இல்லை. வெளியே வந்து உக்காந்தாலே எங்களுக்கு அது ஒரு இதுவா இருந்திருக்கும். இப்போ அந்த பக்கம் போகும்போதெல்லாம் எங்களுக்கு அது ஞாபகம் தான் வருது.
அந்த வாசப்படியில உக்காந்த கவனம் தான் வருது.
ஆமா, அந்த பக்கம் போகும்போதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா போகும்போதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க, நான் அவங்க ஸ்டார்டிங்கே சொல்லுது, உங்க நான் செத்தா கூட உங்க கிட்டதான் என் மனசு எல்லாமே இந்த இது விட்டு போகாதுன்ற மாதிரி தான் அவங்களுடைய இது.
ஆமா,
ராஜா ராஜா ராஜா.
அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, ரஜா நான் செத்துட்டா நீ என் கூடவே இருக்கணும் ரஜா, என் கடைசி வரைக்கும் என் கூடவே இருக்கணும் ரஜா, நீ தான் ரஜா எனக்கு தூக்கின்னு போகணும் அவ்வளோலாம் சொல்லுவாங்க. பார்க்க கஷ்டமா இருக்கும். இன்னைக்கு என்னது தாங்கிக்கிற சக்தி தான் இல்லை எங்களுக்கு. ரொம்ப அழ வச்சுட்டாங்க இன்னைக்கு அவங்க எங்களை. வேற வார்த்தையே இல்லை, பேச முடியல. பார்க்கும் போதெல்லாம் என்னது இதுக்கு மேல அவங்க நினைவுகள்னா அவங்க நடித்த வீடியோ அதை தான் பார்த்து சந்தோஷப்பட்டுக்க முடியும். அதில் தான் அவங்க வந்து இவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்க, எப்படி இதுவாச்சுன்னு எங்க நம்பவும் முடியல, ஒன்றும் இது பண்ண முடியல. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சொல்றதுக்கு நான் நிறைய விஷயம் வந்து நிறைய விஷயம் இருக்கு சொல்ல விஷயத்துக்கு.
நிறைய விஷயம் அவங்கள பத்தி இந்த ஒரு விஷயம் இல்லை, ஏன்னா வந்து அவங்க வந்து ஒரு கம்பீரமான ஒரு லேடின்னு சொல்லலாம். எங்களுக்கு தெரிஞ்சு நாங்க இத்தனை வருஷம் எல்லாம் ஒரே ஊர் தான். நாங்க இத்தனை வருஷம் இந்த 3 வருஷம் மட்டும் தான் நாங்க அவங்க கிட்ட சிரிச்சு பேசுனது எல்லாமே. ஏன்னா அந்த அளவுக்கு கம்பீரமா யாரும் கிட்ட கூட போக மாட்டாங்க. என்னது ரொம்ப பேசுற இது எல்லாம் ரொம்ப அவங்க இது ரஃப்பா பேசுற மாதிரி பேசுவாங்க. இந்த 3 வருஷம் அவங்க குழந்தை மாதிரி இருந்தாங்க இங்க.
ஏன்னா அந்த அவ்வளோ ரஃப் ஆகுறவங்க கிட்ட வந்து அவங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு ரொம்ப குழந்தைத்தனமான மனசு இருக்கு.
குழந்தை, ஆமா நிஜமாலுமே ஒரு சகஜமா பேசிட்டு நம்ம என்ன கலாய்ச்சாலுமே அவங்களும் ஜாலியா கலாய்ச்சி அடிச்சு அடிச்சுதான் இப்படி பக்கத்துல உட்காந்தா ஆமா சாஞ்சுதான் உட்காருவாங்க.
ஆனா வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு இருப்பாங்களான்னு தெரியாது எங்களுக்கு. அந்த ஒரு ஜாலி, என்ன பண்ணாலும் ஜாலியா இருப்பாங்க. இப்படி இப்படி உட்காந்து இப்படி பக்கத்துல சாஞ்சுதான் உட்காருவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச வந்து ஆம்பளைங்க கூட உட்காந்து பேச, நாங்களே ரொம்ப எனக்கு பொம்பளைங்க கிட்ட உட்காந்து பேச மாட்டேன், நான் வந்து ஆம்பளைங்க தான் உட்காந்து அந்த மாதிரி வந்து அவங்க நிறைய வீடியோஸ்லயும் சொல்லியிருக்காங்க.
நிஜமா அதெல்லாம் கூட சொல்லுவாங்க. அவங்க வந்து ஒரு ஜாலியா சொல்லுவாங்க. அதெல்லாம்
அவங்க கேரக்டர் அந்த மாதிரி கொஞ்சம் ஜாலியா இருக்கிற கேரக்டர் தான் அவங்களுக்கு. இது
அவங்கள பத்தி பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. ஆனா வந்து இந்த கஷ்டத்துல எங்களால் அந்த அளவுக்கு எங்களால் பேச வார்த்தை வரல. இனிமே வந்து நீங்க வந்து ரொம்ப இன்னைக்கு ஃபுல்லா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
கமெண்ட் பண்ணது
இரங்கல் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி.
நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி வந்து நேர்ல வரதுக்கு நான் லொக்கேஷன் அனுப்ப சொல்லிருக்கீங்க.
நேர்லயே வந்து பார்த்துருக்காங்க கொஞ்சம் பேர்.
அந்த மாதிரி கேட்ட அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் வந்து எங்க ரொம்ப வணங்கி வேண்டிக் கொள்கிறோம்.
அவங்களோட ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக்கிறோம். நன்றி.
வணக்கம்.
நான் பாடுறேன், போடு நீ.
82 16
ஏப்பா என்னப்பா மூமெண்ட் போட்டோடனே ஏந்துக்கிற?
82 16 அதில் கண்ணிரண்டு ஆடுதமா காதல் கொண்ட. அப்பா
நீ நவுந்துங்கன்னா அந்த அம்மா எப்படி எட்டி வருவாங்க?
ஏய் நீ ஏப்பா நான் போறமா, எனக்கு வயிறு வலிக்குது போப்பா.
வயிறு வலிக்குதா? என்ன அவர் செருப்பு தூக்கின்னு போறா? அவர் சேர்ந்து போலியா இதுவா?
82 16 வயது அதில் கண்ணிரண்டு ஆடுதமா காதல் கொண்ட மனசு. மன்னவனே அழலாமா? அண்ணா எடுக்கிறியா? மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க என்னுயிராய் நீ இருக்க, மன்னவா மன்னவா.
சரி வா. அந்த அம்மா ஏதோ ஒரு இதில் சொல்கிறாங்க.
Hi 65.
Hi friends.
Hi friends. Hi 65 கறி எல்லாருக்கும்.
என்ன பண்ணுகிற?
என்ன எப்ப நீ எடுத்துட்டியா? எத்தனை எடுத்தா எடுப்ப?
நான் எத்துந்தாங்கிறேன். நீ என்ன அமங்கலம் பண்ணுகிற இப்படியா?
ஐயோ, கறியில வேற கையை வச்சு சொல்லிச்சுங்க பொண்டாட்டி தான்.
கறி இல்லையா?
வெஜ்ஜா என்ன நீ?
நீ என்ன?
அப்படின்னா தெரியல.
பியூர் வெஜ்னா நான்வெஜ் யாராச்சும் கறி சாப்பிட மாட்டியா?
ஏன் நான் சாப்பிடுவேன்.
காய்கறி தான் சாப்பிடுவியா?
சரி.
இல்லையா, கறி தான்.
சரி, இது என்ன கறி இது?
இது கோழிக்கறி. இது நன்றாக நான் சாப்பிடுவேன்.
நன்றாக சாப்பிடுவியா? ஆ.
கோழிக்கறி சாப்பிடுவேன், சிக்கன் சாப்பிடுவேன்.
நீ எல்லாமே சாப்பிடுவ, நீ எல்லாமே சாப்பிடுவ, நீ ஆகட்டும்.
ஆமா, எல்லா கறியும் சாப்பிடுவேன். எடுத்துட்டு வந்து.
சரி, இப்போ கூட என்னத்துக்கு உக்காந்துக்கிற?
ஆ?
கூட என்னத்துக்கு உக்காந்துக்கிற இப்போ?
என்னுடைய நம்ம சிஸ்டர்.
சிஸ்டர், சிஸ்டரா? டேய்.
ஏம்மா, நான் சொல்றேன்.
உனக்கு சிஸ்டரா அது?
ஆ, சரி, என்னம்மா சொல்லம்மா?
சரி, நீ உனக்கு என்ன
என் மகள், என் மகள்.
ஆ, உனக்கு என்ன தோணுதோ சொல்லு.
ஆ.
என் மகள், என் பொண்ணு.
சரி.
ஆமா.
உனக்கு வயிறு வலி இருக்குமே சிக்கன் சாப்பிட்டாக்கா?
வலிக்காது.
ஏன்?
ஏன்?
சிக்கன் சாப்பிடுவியா?
கொஞ்சோண்டு சாப்பிட்டா வயிறு வலிக்கும், ரொம்ப சாப்பிட்டா வயிறு வலிக்காது.
கொஞ்சம்
மாத்தி சொல்லிச்சா?
இல்ல, கொஞ்சோண்டு சாப்பிட்டாக்கா வயிறு வலிக்கும், நிறைய சாப்பிட்டா வயிறு வலிக்காதாம். என்ன கதையாக்குது உனக்கு?
அட, பாக்குறவங்க சிரிக்கிட்டு போமா.
பாக்குறவங்க சிரிக்கிட்டு, பாக்குறவங்கலாம் சிரிக்கிட்டுங்க, சிரிங்க.
ஆமா.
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 அதாவது எப்படி சாப்பிடணும்னா, கொஞ்சோண்டு சாப்பிட்டாக்கா வயிறு வலிக்கும்.
வயிறு வலிக்கும், ரொம்ப சாப்பிட்டா
வயிறு வலிக்காது. சரி, எல்லாருக்கும் குத்துடலாமாப்பா?
ஆ.
சரி, சரி, சரி.